பாருங்கள். ஏன் ஆண்களுக்கு அனுமதிக்கல, பெண்களுக்கு மட்டும் இருக்குது?
ஆமாங்க ஐயா.
அப்போது இந்த தன்மைகள்னால ஒன்றா மென்சஸ் அதிகமாகும், இல்லை மென்சஸ் குறையும், இல்லாட்டினா வந்து 20 நாளைக்கு ஒரு முறை மென்சஸ் ஆவாங்க, இல்லைன்னா 40 நாளைக்கு 2 மாதம் 3 மாதம் ஆவாங்க. மென்சஸ் மிக அதிகமாக போகும், கட்டி கட்டியாக போகும், ஃபைப்ராய்டு கட்டி, இந்த மாதிரி PCOD கட்டின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது டீப்பாக போகும்போது நான் பேசுவோம் நாம. சரி, இதுக்கெல்லாம் என்னென்ன தீர்வுகள் அப்படிங்கிறதையும் நான் வந்து பெண்கள் நலன் நிகழ்ச்சிகள் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா. இவங்களால நடக்க முடியலன்னு வேற சொன்னாங்க ஐயா.
ஆனால் இல்லை, அதை தான் விஷயத்தை சொல்கிறேன். முதல்ல இதை முடிக்கே தான் நீங்கள் அவசரப்படுறீங்க நீங்கள்.
ம் ம் சரிங்க சரிங்க ஐயா.
இப்போ இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய பாதிப்புகளில் மிக மோசமாக பாதிப்பாக இருக்கிறது கர்ப்பப்பையை கெடுக்கிற வேலை எது அப்படின்னா, எல்லாரும் தனது குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய நாப்கின்.
ஆ.
இன்றைக்கி முதல்ல நாப்கினை தூக்கி விசிறி போட்டிங்கன்னா இன்றைக்கி கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படக்கூடிய 70% 80% வியாதிகள் காணாமல் போயிடும்.
அப்ப என்ன பயன்படுத்தணும் ஐயா?
வெறும் நாப்கின்.
ம்.
நான் சொல்கிறேன், நான்
சரிங்க ஐயா.
நாப்கின் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 லேயர் இருக்கும்.
ம்
அல்ட்ரா தின்னு சொல்கிறாங்கள பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ம்
அதில் முதல் லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேலே ஒரு பிளாஸ்டிக் கோட்டை இருக்கும், அது பாலிப்ரொப்பிலைன்.
ஆ. ம்.
அதை நீங்கள் தீயில வச்சிங்கன்னா அப்படி பொசுங்கும். ஒரு பொருள் எரிஞ்சால் நல்லதா பொசுங்கினா நல்லதா? எரியணும்.
எரியணும்.
பொசுங்குனுச்சுன்னா மக்காது.
ம்.
20 வருஷம் 50 வருஷம் மக்காது.
ம்.
அந்த பொருள் தான் மேலே கோட்டிங் இருக்கும். அடுத்ததாக இந்த நுண் துளைகள் இருக்கும். அப்படியே நுண் துளைகளோட ப்ரொப்ளைன் இருக்கும்.
ம். ஆமாங்க.
அது அடுத்த லேயர். அதுக்கு அடுத்த ஒரு லேயர் இருக்கும், அது வந்து தான் காட்டன் இருக்கும். அந்த காட்டன் எப்படின்னா அது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு செயல்பாடாக இருக்கும். என்ன அப்படின்னா ரத்தத்தை உள்ளுக்குள்ளே அந்த உயிர், ஆனால் லாஸ்ட் வீக் நான் பார்த்தேன், அந்த உயிர் எங்கே இருக்கிறது அப்படின்னு, அந்த அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதம் எங்கே இருக்குன்னா அந்த சுவாசம் அங்கே நடக்குது.
எங்க? ம்.
அந்த சுவாசம் தான் நடக்குது. அப்போ அந்த சுவாசம் தடைபடுகிறது.
ம்.
அப்போ இந்த கெமிக்கல்ஸ் முழுமையாக உள்ளே போகுது. உள்ளே போகிறதுனால இன்றைக்கி ஏற்படக்கூடிய ரேஷஸ் ஆகட்டும் சரி, இன்றைக்கி ஏற்படக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பாக அந்த கால் பக்கத்தில் கருப்பாயிரும், அந்த கருப்பாக ஆகிறதும் சரி, இல்லை அவர் சொன்னார் இல்லையா நம்ம நண்பர் எழில் செந்தில் அழகன் அவர் சொன்னார் இல்லையா, நடக்க முடியல அப்படின்னு.
செந்தில் அழகன். ம்.
இதெல்லாம் அடிப்படை. அப்போது நடக்க முடியாததுக்கு ரேஷஸ், எரிச்சல் இருக்கிறது, புண் ஏற்படுவது, இதெல்லாமே அடிப்படை. நமக்கு தெரியாது, நம்ம நினச்சிட்டு இருப்போம் வேறு ஏதோ காரணம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம்.
ம். இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
ஆனால் இந்த இன்ஃபெக்ஷனுக்கு காரணமே இந்த நாப்கின் தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உள்ளே போகுது. உள்ளே போகுது வெஜினல் ஃப்ளூயிடுன்னு ஃப்ளூயிடு இருக்கும்.
ம்.
அதாவது என்னென்னா இந்த ஒரு தொற்றுக்களை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்காக ஒரு வெஜினல் ஃப்ளூயிடு இருக்கும்.
ம்.
இப்போ கண்ணுகளை வந்து தூசிப்பட்ட கண்ணில் தண்ணி வரும், மூக்கில் வந்துச்சுன்னா தும்மல் வந்துடும் இருக்கு இல்லையா.
தண்ணீர் வரும். ம்.
அப்போ இந்த மியூக்கஸ் அப்படிங்கிறது சளி படலம் அப்படிங்கிறது நம்ம நவதுவாரங்களில் எல்லா இடங்கள்லையுமே இருக்கும்.
இருக்கும். ம்.
அப்போ இந்த வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த கிருமிகளை தடுப்பதற்காக இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதம் தான் இந்த வெஜினல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது.
ம். ம்.
அது இல்லாமல் ஆக்கிறோம், ட்ரை ஆக்கிறோம்.
ம்.
நான் சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அப்படியே உள்ளே போகும்போது எண்டோமெட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே புண் ஏற்படுவது, அதாவது அதுக்கு உள்ளே போனோம் அப்படின்னா வந்து கர்ப்பப்பையோடைய வீக்கம் ஏற்படுவது, கர்ப்பப்பை சுருக்கம் ஏற்படுவது, என்லார்ஜ்மெண்ட் ஆகிறது, ஃபெலோபியன் டியூப் அதாவது கருப்பு குழாயில் அடைப்பு ஏற்படுவது, ஈவன் கேன்சர். அடுத்தது இன்றைக்கி ஃபைப்ராய்டெலாம் வந்து கட்டி உருவாகிறதுக்கு அடிப்படையாக இந்த நாப்கின் இருக்குது. ஸோ அதனால் பெண்கள் முதல் வேலை, நீங்கள் அதுக்கப்புறமேட்டு நம்ம உணவு முறைகள், மெட்டபாலிசம் அப்படின்னா அருமல், கருமுட்டை வளர்ச்சி இல்லை, குழந்தை இல்லை, அதெல்லாம் நான் சொல்லித்தரேன் என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அது அப்புறம். ஆனால் முதல் பேசிக்கு தானே நம்ம பிறந்த நம்மளுடைய பாப்பாக்களுக்கு.